வணக்கம் நண்பர்களே. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு வயது வரம்பில்லாம எல்லாரையும் தாக்கக்கூடிய ஒரு காமனான பிரச்சனை யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது சிறுநீர் பாதையில ஏற்படக்கூடிய கிருமி தொற்றுகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள். அதனுடைய அறிகுறிகள் என்ன, தீர்வுகள் என்ன, வீட்டு முறை சிகிச்சைகள் என்ன, என்ன செய்யணும் செய்யக்கூடாது இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வராம நம்ம காத்துக்கிறதுக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விளக்கமா இந்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலுமான நேரங்களில் யூரின் இன்ஃபெக்ஷனுக்கான கிருமிகள் எங்கிருந்து அந்த யூரினரி டிராக்டுக்குள்ள போகுது, யூரின் பாதைக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, யூரின் பாதையை சுற்றி இருக்கக்கூடிய தோல் பகுதிகளில் இருந்தோ, பெண்களுடைய பிறப்புறுப்பு வெஜைனான்ற பகுதியிலிருந்தோ, அல்லது ஆனஸ்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் பகுதிகளில் இருந்தோ தான் இன்ஃபெக்ஷன் மேலே ஏறி போகுது. ஸோ பெண்களுக்கு இந்த யூரித்ரான்னு சொல்லக்கூடிய கீழ்ப்பகுதியில் இருக்க யூரின் டியூப், அதாவது யூரின் பை பிளாடர்ல இருந்து வெளிவரக்கூடிய டியூபோட லென்த் வந்து நீளம் வந்து வெறும் நாலு சென்டிமீட்டர் தான். இதுவே ஆண்களுக்கு இருபது சென்டிமீட்டர் இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் டியூபா இருக்கும். இது ஆண்களுக்கு ஒரு எஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு டியூபா இருக்கும். அதனால தான் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஈஸியா யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடுது. முக்கியமா என்னென்ன அறிகுறிகளை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் போகும்போது வலி அல்லது எரிச்சல், ஒரு கடுப்பு போன்ற உணர்வு இருக்கலாம். சில பேருக்கு சில நேரம் ஹெமச்சூரியா, அதாவது யூரின் போகும்போது அதனோட ரத்தம் கலந்து போறதுக்கான வாய்ப்புகளும் சில நேரம் இருக்கு. பாலியூரியா, அதிகமாக யூரின் போறது, அடிக்கடி யூரின் போறது, காய்ச்சல் காய்ச்சல் குளிர் காய்ச்சலாக வருது அப்படின்னா யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாந்தி, குமட்டல் போன்ற அறிகுறிகளும் வரலாம். வயிற்று வலி, யூரின் போற பாதையில மட்டும் இல்லாம வயிற்று வலி, கீழ் வயிற்று வலியோ அல்லது வயிற்றினுடைய பக்கவாட்டில் வலியோ அல்லது வயிற்றினுடைய பின்பகுதியில வலியோ இருந்தாலும் யூரின் இன்ஃபெக்ஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது எந்த இடத்துல அந்த கிருமி தொற்று தீவிரமா இருக்குன்றதை பொறுத்து வலியோட இடமும் மாறுபடும். அடுத்தது யூரித்ரல் டிஸ்சார்ஜ், அதாவது யூரின் பாதையிலிருந்து நீரோ சீலோ அல்லது யூரினே வந்து கிளவுடியா கலங்கலா போற மாதிரி இருக்கிறதோ ஒரு அறிகுறியா இருக்கலாம். ஸோ இது வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் மட்டும் இல்லாமல் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், அதாவது பாலியல் நோய்கள்லையும் இந்த யூரித்ரல் டிஸ்சார்ஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால கவனமாக இருக்கணும். ஸோ இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான அறிகுறிகள் இருக்கும் பொழுது உங்கள் மருத்துவர் என்ன செய்வார்னா, ஒரு பேசிக்கான யூரின் அனாலிசிஸ் பண்ணி பார்ப்பாரு. தேவைப்படும் இடங்கள்ல யூரின் கல்ச்சர், இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் போன்ற விஷயங்களையோ செயல்படுத்துவாங்க.
ஸோ இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் தான் காரணம், வேற ஒன்றும் பெருசாக இல்லைன்ற பட்சத்தில் அதற்கான வழிமுறைகள், ஆன்டிபயோட்டிக்ஸு, மற்ற பாதுகாப்பான வழிமுறைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து ஒருத்தருக்கு வராமல் தடுத்துக்கிறதுக்கும் அடிக்கடி வராமல் பார்த்துக்கிறதுக்கும் என்ன முக்கியமான அஞ்சு விஷயங்கள் செய்யணுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்பர் ஒன், போதுமான அளவு தண்ணீர் அருந்த வேண்டும். சின்ன வயசுலேருந்து நம்ம அம்மாக்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகிற காலத்துலேருந்து தண்ணீர் நிறைய அருந்தும் பொழுது யூரின் நிறைய உற்பத்தி ஆகும் பொழுது அது யூரின் ட்ராக்டை வாஷ் அவுட் பண்ணுது, சுத்த சுத்திகரிப்பு செய்து கொண்டே இருக்கிறது, யூரின் கிருமி தொற்றுகள் வராமல் காக்குது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான வைப்பிங் டெக்னிக் முக்கியமான விஷயம். அதாவது பிறப்பு உறுப்பு பகுதிகளை சுத்தம் செய்யறது முறையான வகையில் செய்யணும். பின்னாடி இருந்து பேக்ல இருந்து ஃப்ரண்ட்ல வரக்கூடாது, ஃப்ரண்ட்ல இருந்து தான் பேக்ல போகணும். ஏன்னா பின்னாடி இருந்து முன்னோக்கி வரும் பொழுது ஆனஸ்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் பகுதியிலிருந்தோ வெஜைனான்னு சொல்லக்கூடிய பிறப்பு உறுப்புகள் பகுதியிலிருந்தோ கிருமி தொற்றுகள் வந்து ஈஸியாக யூரின் பாதை நோக்கி நாமளே கொண்டு வந்து விட்ட மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணமான பெண்கள் வந்து பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் உறவுக்கு பின்னர் உறுப்புகளை சுத்தமாக சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கணும். அதே மாதிரி உறவுக்கு பின்னர் யூரின் பாஸ் பண்ணும் பொழுது அந்த கிருமி தொற்றுகள் வந்து நீங்கிறதுக்கான வழிமுறைகளும் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகள் இருக்க பட்சத்தில் முறையான மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். தேவைப்படும் இடங்களில் எல்லாமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்கான ட்ரீட்மெண்ட்டும் வந்து கட்டாயமாக மருத்துவ ஆலோசனைப்படி செய்து கொள்ள வேண்டும். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், நல்ல நல்ல விஷயங்களை பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.